தீர்க்க தரிசன ஆற்றலாகப்பட்டது இருக்கும் இடத்தில் அறிவையும் விசாலப்படுத்த முடியும். அறிவை விசாலப்படுத்துதல் என்றால் தனக்கு அறியாததை தெரிந்து கொள்ளுதல் என்று அர்த்தம். தேவை இருக்கும் இடத்தில் தேடலானதும் இருக்கத்தான் செய்யும். தேவையை பூர்த்தி செய்வதே அறிவு என்று சொன்னால் மிகையாகாது. எது தேவைப்படுகிறதோ அந்த தேவைக்கேற்ற ஞானத்தை பெற்றால் தேவையானது பூர்த்தி அடையும். தேவைக்கேற்ற ஞானத்தை பெறுவதற்கே நிறைய தெரிந்திருக்க வேண்டும். நிறைய தெரிந்திருக்கும் பொழுது தெரிந்த நிறையவற்றிலிருந்து தேவையான ஞானத்தை மட்டும் பெற முடியும். தெளிவான நன்மையை கொண்டு வந்து சேர்க்கும் தெளிவான தீர்க்க தரிசன ஆற்றல் கொண்ட மனமானது அறிவை விசாலப்படுத்தி வளர்ச்சி பாதையை நோக்கி நடைபோட எண்ணும். நல்முறையில் விரிவடையும் மனமானது இருக்கும் வரை வளர்ச்சிக்கு குறைவே கிடையாது. அறிவை விரிவுபடுத்துதல் என்பது கட்டாய கடமைகளுள் ஒன்றாக கருதப்படுகிறது. இதை நித்தமும் பின்பற்றி போற்றி பாதுகாக்க வேண்டும். அனைத்திற்கும் அடித்தளமாக இருக்கும் தீர்க்க தரிசன ஆற்றலை மட்டும் குன்றவிடாமல் பார்த்து கொள்ள வேண்டும். ஆயுட்காலத்தை ஆரோக்கியமாகப்பட்டது எவ்வாறு அதிகரிக்கிறதோ அதை போன்றுதான் அனைத்தையும் அறிவானது அளவுடன் ஆர்ப்பரிக்கச் செய்யாமல் நிலையாக வைத்து கொள்ளும் தூணாக இருக்கும். இதை முதலில் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கருத்தாகப்பட்டது உயிருள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் பொருந்தும். அறிவு வளர்ச்சிக்கு ஏற்றாற்போல் வாழ்க்கையும் அமையும். வாழ்க்கையே அறிவு வளர்ச்சிக்கு ஏற்றாற்போல்தான் உள்ளது. எதிர்மறை எண்ணங்கள் கொண்ட மனமானது நிச்சயம் அறிவை விசாலப்படுத்தும் எண்ணத்தை வைத்து கொள்ளாது. மேலும் இந்த எதிர்மறை எண்ணமானது வளர்ச்சிக்கு உகந்ததாக நிச்சயம் இருக்காது. இந்த எதிர்மறை எண்ணம் உடையோர் கூட நல் தீர்க்க தரிசன ஆற்றலை வளர்த்து கொண்டால் அறிவை விசாலப்படுத்தும் வழிமுறைகளை கடைபிடிக்க ஆரம்பித்து விடுவர். சில உயிரினங்களும் எதிர்மறை எண்ணத்தோடு செயல்படும். தன் சக இனத்தையே அழிக்க நினைக்கும். நல் எண்ணத்தோடு அறிவை விரிவுபடுத்த எண்ணினால் இந்த உயிரினங்கள் கூட நல் உயிரினங்களாக மாறும். அனைத்தும் அந்தந்த உயிரினங்கள் கைகளில்தான் உள்ளது. அறிவு என்பது மூளை சம்பந்தப்பட்ட ஒன்றாக இருந்தாலும் மூளை வேறு அறிவு வேறு என்பதே நிதர்சனமான உண்மையாகும். அறிவு என்பதை காண முடியாது, உணர மட்டுமே முடியும்.